புனித மார்ட்டின் மறக்க முடியா ஐந்து நிகழ்வுகள். ஒன்று, கருணை. இளம் போர் வீரராக இருந்தபோது மார்ட்டின் ஒரு பிச்சைக்காரரை சந்தித்தார். மார்ட்டின் அப்பொழுது கிறிஸ்தவர் அல்ல. அந்த பிச்சைக்காரர் உடை இல்லாமலும் கடும் குளிரிலும் நடுங்கிக் கொண்டிருந்தார். அதனை கண்ட மார்ட்டின் தனது அங்கியை கழற்றி தனது வாளால் அதை இரண்டாக வெட்டினார். அதில் ஒரு பகுதியை அந்த பிச்சைக்காரருக்கு கொடுத்து மீதியை தானே அணிந்து கொண்டார். அன்றிரவு மார்ட்டினுக்கு ஒரு தரிசனம் ஏற்பட்டது. அதில் இயேசு கிறிஸ்து அவருக்கு தோன்றினார். மார்ட்டின் குளிரில் நடுங்கிய பிச்சைக்காரருக்கு தந்த மேல் அங்கியோடு தோன்றினார். ஆடையின்றி இருந்தேன், என்னை உடுத்தினீர்கள். சின்னஞ்சிறிய சகோதர சகோதரிகளுக்கு செய்த போதெல்லாம் எனக்கே செய்தீர்கள் என்கின்ற இயேசுவின் வைர வரிகளை புரிந்து கொண்டார். திருமுழுக்கு பெற்று கிறிஸ்துவின் சீடரானார். இரண்டு, மறைமாவட்ட ஆயர். கிபி முன்னூற்றி எழுபத்தி ஒன்றில் தூர்ஸ் நகரத்திற்கு ஒரு புதிய ஆயர் தேவைப்பட்டார். மக்கள் மார்ட்டினை அந்த பதவிக்கு அழைக்க முடிவு செய்தனர். மார்ட்டின் அந்த பணியை விரும்பவில்லை. எனவே மக்கள் அவரை தந்திரமாக பதவியில் அமர்த்த முனைந்தனர். யாரோ ஒரு நோயாளிக்கு உதவி தேவை என்று கூறி அவர் விரைவாக வெளியே வருவதற்கான ஏற்பாடுகள் செய்தார்கள். இது தன்னை தந்திரம் என்று அறிந்ததும் மார்ட்டின் உண்மையில் ஓடி ஒளிய முயன்றார். ஆனால் அது இறை திருவுளம் என்பதை உணர்ந்து தன்னை கையளித்தார். தூர் நகர மறை மாவட்டத்தில் ஆன்மீக எழுச்சியை ஏற்படுத்தினார். மூன்று, வரலாறு. புனித மார்ட்டினை தனிப்பட்ட முறையில் நன்கு அறிந்த வரலாற்று ஆசிரியர் சல்பேஷியர் புனிதரின் வரலாற்றை எழுதி தந்தார். புனிதர் வாழ்நாளில் பல அதிசயங்களை நிகழ்த்தினார், பேய்களை துரத்தினார் என்று குறிப்பிடுகிறார். நான்கு, அதிசயம். ஒருமுறை வேற்று மதத்தினரிடையே நடந்த சவாலில் வென்று ஏராளமானோரை மனமாற்றினார். இறைவாக்கினர் எலியா போன்று உண்மை கடவுளை நிரூபிக்கும் பொருட்டு ஏற்பட்ட சவால் அது. திரண்டு நின்ற வேற்று சமயத்தினர் வேடிக்கை காண்பதற்கு திரண்டு நின்றார்கள். மார்ட்டின் பிரம்மாண்டமான பைன் மரம் விழும் பாதையில் நிறுத்தப்பட்டார். மரம் விழுந்து நசுங்கி செத்து போவார் என்று எண்ணினார்கள். வெட்டப்பட்ட பைன் மரம் புனிதர் மேல் விழாமல் அதிசயமாக வேறு திசையில் மாறி விழுந்தது. கூடியிருந்த கூட்டத்தினர் மார்ட்டின் தூயவர், இயேசுவே உண்மை தெய்வம் என்று கூறி அன்றே திருமுழுக்கு பெற்றார்கள். ஐந்து, மார்ட்டின் இத்தாலிக்கு பயணம் செய்தார். அவருடைய பயணத்தின் போது மோசமான திருடனை எதிர்கொண்டார். வழிப்பறி செய்ய வந்த கொள்ளையனை மனமாற்றி கிறிஸ்துவின் சீடனாக மாற்றினார். தனது சொந்த தாயாரை இயேசு கிறிஸ்துவின் நம்பிக்கை கொள்ள வழி நடத்தினார். மார்ட்டின் தனது தந்தையையும் இயேசு கிறிஸ்துவில் நம்பிக்கை கொள்ள முயன்றார். ஆனால் அவரது தந்தை மறுத்துவிட்டார் என்று கருதுகிறார்கள். மறவாமல் மார்ட்டின் பெயர் தாங்கிய அனைவருக்கும் திருவிழா வாழ்த்துக்கள். கமெண்டில் பதிவிடுங்கள். நன்றி.